தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சியில் அமைந்துள்ளது சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் குலதெய்வமான வீர சக்கதேவி ஆலயம். இந்த ஆலயம் அறுபத்தெட்டாவது ஆண்டு திருவிழா கடந்த இரண்டு நாட்களாக வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று காலை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் ஐம்பது மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. போட்டிகள் நடுமாடு, சின்ன மாடு, பூஞ்சிட்டு மாடு என மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்டது. போட்டிகளை ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சாலையின் இருபுறமும் இருந்து நின்று கண்டுகளித்தனர்.
முதல் விடுதலைக்கு முதல் முழக்கமிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டையில் உள்ள அருள் அருள்மிகு வீரசக்கதேவி ஆலய விழா அறுபத்தி எட்டாவது ஆண்டு இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. அதனை ஒட்டி ஒவ்வொரு ஆண்டும் மாட்டு வண்டி பந்தயம் வைப்பது வழக்கம். அந்த வகையில் இன்று மாட்டு வண்டி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. விழா சிறப்பாக நடைபெற்றது.